வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. சாய்ராம் வணக்கம். இன்றைய வீடியோ பதிவில் நேற்றைய வீடியோ பதிவுடைய தொடர்ச்சி தான் பார்க்க போகிறோம். ஆமாங்க, பெங்களூரில் நடந்த வேல்மாறல் பூஜை, அதுவும் நம்ம எல்லாம் சாய் செயல் சேனல் சார்பாக ஆறாவது முறை அடுத்து நடத்தக்கூடிய பூஜையானது எவ்வளவு சிறப்பாக நடந்தது அப்படின்றது நம்ம வந்து பார்க்க போகிறோம். அதனால் வேல்மாறல் பூஜைக்கு அரோகரா அப்படின்னு கமெண்ட்ஸ் போட்டுட்டு வீடியோக்கு ஒரு லைக் போட்டுட்டு வந்துருங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். ரொம்ப அழகான அலங்காரம், கண்ணில் ஒத்திக்கிற மாதிரி, அதுவும் முருகனோட முகத்தை பார்த்துக்கிட்டே இருக்கலான்ற மாதிரி அழகான அலங்காரம். கலசம் நிறு நிறுத்துவதற்கான வேலைகளும் எல்லாமே அழகாக நடந்துருச்சுங்க. கலசம் தேங்காய் நிறுத்தி பார்க்க அவ்வளோ அம்சமாக முருகப்பெருமான் வந்து அமர்ந்திருந்த மாதிரி இருந்தது. இதற்கான வேலைப்பாடுகள் ரொம்ப அருமையாக வந்து எல்லாரும் செய்திருந்தாங்க. காலையில் இந்த வேலைகள்லாம் நடந்துகிட்டு இருக்கும்போது கீழே வள்ளலார் அவர்களுடைய மண்டபம் இருக்கு இல்லையா, அங்கே வந்து திருவருட்பா வந்து பாராயணம் செய்துட்டு இருக்காங்கன்னு சத்தம் கேட்டதுமே நான் கிளம்பி கடகடன்னு அங்கே போனேங்க. அங்கே போனால் எல்லாரும் ஒரு குடும்பத்தார் எடுத்து செய்வாங்களே ஒவ்வொரு நாள் மார்கழி மாத பூஜையானது, அது போல் எடுத்து செய்துட்டு இருந்தாங்க. போன உடனே என் கையில் புஷ்பம் கொடுத்தாங்க. யார் எந்த குடும்பம் வந்து அன்றைக்கி எடுத்து செய்தாங்களோ அவங்களுக்கான வாழ்த்துக்கள் சொல்லி பெரும் ஜோதி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி வள்ளலார் அவர்களிடம் மனமுருக வேண்டிக்கிட்டேன், எல்லாம் சிறப்பான முறையில் நடந்து முடியணும் அப்படின்னு. நம்ம எப்பவும் கேட்குறது போல தான் ஐயாவிடமிருந்து ஒரு பூ கேட்டேன். நாங்கள் ஒரு அம்மா வந்து மனசார வாழ்த்துக்கள் சொல்லி ஐயா மேலேருந்த பெரிய பூ அரை முழத்து கட் பண்ணி என் கையில் கொடுத்து ஆசீர்வாதம் பண்ணி அனுப்பிச்சாங்க. அது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. குருவருளோட இந்த பூஜையானது சிறப்பாக நடக்கும் அப்படின்ற மாதிரி மனசுக்கு ரொம்ப தெம்பாயிருச்சுங்க. இதுக்கப்புறம் அங்கே மண்டபத்தில் என்னென்ன ஆர்கனைஸ்லாம் நடந்துட்டுருக்கு அப்படின்னா, முதல்ல வரவங்களுக்கு நம்ம புத்தகமும் விபூதியை வந்து கொடுத்துடணும் அப்படின்றதால விபூதி பன்னீரில் குழச்சி அங்கே வச்சுட்டோம், பூ வச்சுருந்தோம். அதுக்கப்புறம் வந்து புத்தகம் எல்லாரும் வரும்போதே அவங்க எல்லார் கையிலுமே புத்தகம் கொடுத்து விபூதி கொடுத்து எல்லாரையும் அமர வச்சுட்டோம். ஏன்னா அதுக்கப்புறமா கொடுத்தோம் அப்படின்னா அது ஒரு பெரிய பிர யார் யாருக்கு வாங்குறாங்க இல்லை அது ஒரு சின்ன பிரச்சனையாக மாதிரி உருவாகுதுன்றதுனால முடிஞ்ச வரைக்கும் இந்த ஆர்கனைஸ்லாம் எப்படி எப்படி பண்ணணும் அப்படின்றத முன்கூட்டியே பிளான் பண்ணதுனால அதே அதுக்கேற்ற மாதிரி எல்லாருக்கும் அழகாக வரும்போதே எல்லாருக்கும் புத்தகம் கொடுத்தாச்சுங்க. எல்லாரோட முகத்துலேயும் அப்படி ஒரு மகிழ்ச்சி. ஏன்னா ஐயனுடைய முகத்தை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், அந்த புத்தகம் வடிவில் நம்ம கையிலேயே அவர் வந்துடுற மாதிரி இருக்கும். அதனால அது அவ்வளோ ஒரு மகிழ்ச்சி எல்லாருக்குமே. அதுக்கப்புறம் பூஜைக்காக நேரம் ஆயிருச்சு. பூஜையை நாங்கள் ஆரம்பிச்சிட்டோங்க. அனிதா சகோதரி தீபம் ஏற்றிருந்தாங்க. பிள்ளையார் சுழி போட்டதே அவங்க தானே, அதனால அழகாக அவங்களே தீபம் ஏற்றி ஆரம்பிச்சிருந்தாங்க. அதுக்கப்புறம் நானுமே வந்து தீபம் ஏற்றிட்டேன்.
दीपेन हरत मे पापं प्रातर्दीपा नमोऽस्तु ते।
శుభం కరోతి కళ్యాణ ఆరోగ్య ధన సంపద. భారతీ பதபூஷணம்
भारती पदमारूढं भारती तीर्थमाश्रये.
அதுக்கப்புறம் ஓமம் வளர்க்கப்பட்டது, அபிஷேகம் நடந்தது, வேல்மாறல் பூஜை ஆரம்பிச்சது. இது எல்லாமே உங்களுக்கு வரிசையாக கொடுத்துட்றேன். எல்லாருமே பார்த்து மனமுருக வேண்டிக்கோங்க.
तन्नो दन्ती प्रचोदयात् स्वाहा.
ஓம் ஏகந்தாய வித்மஹே வக்ரதுண்டாய தீமஹே
गणपतये वरवरद सर्वजनं मे वशमानय स्वाहा स्वाहा.
ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளௌம் கங் கணபதயே வரவர சர்வஜனம் மே வசமானய ஸ்வாஹா ஸ்வாஹா. பாஹி சமன்யாத்
त्वं वाङ्मयः स्वं चिन्मयः
त्वमानन्दमयः स्वं பிரம்மமயः தேவ இதம் யதாயுः
स्वस्ति न इन्द्र रुद्रश्रवाः
ஸ்வஸ்தி நः புருஷா விஸ்வமேதா
स्वस्ति नस्तार्क्ष्य अरिष्टनेमे श्रेष्ठतमाय कर्मणे.
श्रेष्ठतमाय कर्मणि
एकदन्ताय विद्महे वक्रतुण्डाय धीमहि
तन्नो दन्ते प्रचोदयात् माध्वेन सन्तोषसेः
मधनक्तमदोदधिमतमद्मार्थिवगुव्रजः
मदव्यो नस्तु नः पिता
मदमाल्लोवनत्पदर्मदमागं मत्तदर्य.
मा दीर्घानो भवन्तु नः
ॐ मदत्पुरुषाय विद्महे महादेवाय धीमहि
तन्नो रुद्र प्रचोदयात्.
षण्णो
नमः. हरिद्रा कुङ्कुमोदक स्नानं समर्पयामि. नवाम सोममराति यतो निदः त्रिवेदः तनः परशरवि दुर्गाणि विश्वाग्नावेव सिन्धुं.
வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, வெற்றிவேலாயுத சுவாமிக்கு, திருச்செந்தூர் முருகனுக்கு, பழமுதிர்ச்சோலை முருகனுக்கு, தென்பழனி முருகனுக்கு, அழகு குமரனுக்கு, வள்ளி மணாளனுக்கு, தெய்வயானை மணாளனுக்கு, வெற்றிவேலாயுத சுவாமிக்கு, திருத்தணி முருகனுக்கு, தணிகை வேலனுக்கு.
संवत्सरः. ஹரோஹர ஹரோஹர.
இங்க வந்து அமர்ந்திருக்கக்கூடிய முருகப்பெருமானிடம் கையேந்தி வந்து அமர்ந்துட்டாரு. இருந்தாலும் இன்னும் அவரை மகிழ வைக்கணும்னா வேல்மாறல் பாராயணம் செய்யணும், திருப்புகழ் பாராயணம் செய்யணும், சஷ்டி கவசம் பாராயணம் செய்யணும். இதெல்லாம் முடிச்சாதான் நமக்கு ஒரு நிறைவு. முருகன் அப்படியே பன்னிரெண்டு கரங்களால அள்ளி கொடுக்கறத மடியேந்தி நம்ம வீட்டுக்கு வாங்கிட்டு போங்க போறோம். ஐயா சொன்னது போல இந்த சஷ்டியில நாம வேண்டிக்கிட்டது போல அடுத்த சஷ்டிக்குள்ள நாம நினைத்த காரியங்கள் அனைத்துமே நிறைவேறும். இங்க வந்திருக்கிற ஒவ்வொரு முருக அடியார்களுமே மனசுக்குள்ள ஒண்ணு நினைப்பீங்கல்ல, அது எல்லாமே முருகன் இங்கிருந்து கிளம்புறதுக்குள்ள நீங்க நினைச்சது நினைச்சபடியா வந்து நிறைவேறிடும் அப்படின்னு சதாஸ்துன்னு சொல்லி அனுப்ப போறாரு. சோ மனமகிழ்ந்து முருகனுக்கு பிடிச்சதுலயே ரொம்ப பிடிச்சமானது என்ன? அவனுடைய பாடல்களை பாடுறது. அதற்கு முன்பாக நம்ம மந்திரங்கள் படிச்சு முடிச்சதுக்கு அப்புறம் அழகா நம்ம அன்னதானம் சூப்பரா ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. மனசு நிறைவோட அன்னதானமும் வயிறார சாப்பிட்டுட்டு நம்ம வீட்டுக்கு போக போறோம். ஓம் முருகா, குரு முருகா, அருள் முருகா, ஆனந்த முருகா, சிவசக்தி பாலகனே, சண்முகனே, ஷடாசரணி, என் வாக்கிலும் நாவிலும் நின்று காக்க ஓம் I'm cream வேல் காக்க ஸ்வாஹா. நம்ம இருக்கிற இந்த இடமே ரொம்ப புனிதமான ஒரு இடம். குருமார், அதாவது அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி அருட்பிரகாச வள்ளலார் அவர்களுடைய சமரச சன்மார்க்க மண்டபத்துல இருக்கிறது. இந்த பூஜையை நம்ம முதல்ல முடிவு செய்யும் போதே அனிதாம்மா சொல்லும் போது நிறைய கோயில்கள் தான் முதல்ல பார்த்தோம். இருந்தாலும் குரு வாசம் செய்யக்கூடிய குருவருளோடு சேர்ந்து திருவருளும் நமக்கு கிடைக்க இந்த மண்டபம் கிடைச்சதே பெரிய விஷயம். அப்படி இருக்கும்போது நம்ம வள்ளலார் அவர்களையும் மனசார நினைச்சுக்கிட்டு நம்ம இந்த பூஜை முறையானதை ஆரம்பிக்க போறோம். அதுல வேல்மாறல் உதிக்கப்பட்ட தலமே திருத்தணி இல்லையா? அப்படி இருக்கும்போது நம்ம வள்ளலார் அவர்களுக்கு அவர் ஒன்பது வயதுல இருக்கும்போது கண்ணாடியில வந்து காட்சி கொடுத்த திருத்தணி முருகன் இங்க திரும்பவும் நம்ம எல்லாரும் செய்யக்கூடிய இந்த வேல்மாறல் பூஜைக்கு அவர் வராரு. முருகப்பெருமான நாம இப்ப வரவேற்கிறோம். வேல்மாறல் பூஜைக்கு அழகா கம்பீரமா வரவேற்றா எப்படி இருக்கும்? ஒரு முறை வரவேற்றுருவோமா? பத்தொன்பதாம் நூற்றாண்டின் ஞானி, தெய்வீக புலவர், சமரச சன்மார்க்கம் என்னும் பாதையை வகுத்த அருட்பெருஞ்சோதி அருள் பிரகாச வள்ளலார் அவர்களுக்கு கண்ணாடியில் காட்சி கொடுத்த திருத்தணி முருகன் இங்கு பெங்களூரில் வள்ளலார் தலைமையில், குருமார்களின் தலைமையில் நடைபெற உள்ள வேல்மாறல் பூஜைக்கு தனது ரத கஜ துரித பதாதியோடு இதோ வள்ளி மணாளன் தேவயானையுடன் முருகப்பெருமான் வர புறப்பட்டார். ராஜாதி ராஜ ராஜகுல திலக ராஜ குலோத்துங்க ராஜ மார்த்தாண்ட ராஜ கம்பீர ஈரேழு பதினாலு லோகத்தின் அதிபதி ஸ்ரீ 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 திருத்தணி முருகன் வேல்மாறல் பூஜைக்கு வருகிறார். பராக் பராக் பராக். வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு. அதல சேட நாராட அகிலமேரு மீதாட அபின காளி தானாட அவளோடு அன்று அதிர வீசுவாதாடும் இடையிலேடுவாராட அரகு பூத வேதாளம் அவையாட. நெஞ்சக்கண கல்லு நிகழ்ந்துருக தஞ்சத்தருள் சண்முகனுக்கு இயல்சேர் செஞ்சோர் புனை மாலை சிறந்திடவே பஞ்சக்கர ஆணை பதம் பணிவாம். வேலும் மயிலும் துணை, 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 வேலும் மயிலும் துணை.
விழிக்கு துணை திருமண் மலர் பாதங்கள் மெய்மை கொன்றா மொழிக்கு துணை முருகா எனும் நாமங்கள் முன்பு செய்த பழிக்கு துணை அவன் பன்னிரு தோளும் பயந்த தன்னை வழிக்கு துணை வடிவேலும் செங்கோடன் மயூரமுமே. வேலும் மயிலும் துணை வேலும் மயிலும் துணை. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனது உலத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனது உலத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. தனித்து வழி நடக்கும் எனது இடத்துமிரு வலத்துமிரு புறத்து மர கடி திரவு பதற்றுணையது ஆகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனது உலத்தில் உரை கருத்தன்மையில் நடத்து குகன் மேலே. சுடர் பரிதி ஒளிப்பி நிலவு ஒழுக்குமதி ஒளிப்பலை அழகு தழல் ஒளிப்பவளிர் ஒளிபுறவ வீசும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனது உலத்தில் உரை கருத்தன்மையில் நடத்துகுகன் வேலன். பத்தர்க்கு ரத்த கனவிய பச்சை புயல் மெச்சித்தகு பொருள் பச்சித்துற ரட்சித்தருள்வதும் ஒரு நாளே. கொட்பற்ற நட்பற்ற வனரை வெட்டி பலியிட்டு குலகிரி குத்துப்பட ஒத்த பரவல பெருமாளே. குத்துப்பட ஒத்த புரவல பெருமாளே. அந்தி சரிய மயிரே வெளியே நிறை சந்த மசைய முதுகே வலையெழுத தொங்க உருகை தடிமே வரமகளிர் நகையாடி. எந்தை வருக ரகுநாயக வருக மைந்தன் வருக மகனே இனி வருக என் கண் வருக எனதாயிர் வருக அபிராமா. என் சிந்தை மகுழு மருகா குரவழி வஞ்சி மருமழகா. சிந்தை மகுழு மருகா குரவழி வஞ்சி மருமழகா. சிந்தை மகுழு மரகா குரவழி வஞ்சி மருமழகா. மரர் சிறு சிந்த அசுரர் கிளை வேரோடு மடிய அடுதீரா. திங்கள் அரபு சதி சூடிட பரமர் கந்த குமர கலையே கரை பொழுது செந்தி நகர் இனிதே பரமகுரு பெருமாளே. வேல் முருகனுக்கு வீரவேல் முருகனுக்கு ஞானவேல் முருகனுக்கு. வேல் காக்க அழகுடன் முதுகை அருள்வேல் காக்க பழுபதினாரும் பருவேல் காக்க வெற்றிவேல் வயிற்றை விளங்கவே காக்க சிற்றுரை அழகுற செவ்வேல் காக்க ஆனாங்கயிற்றை நல்வேல் காக்க ஆண் பெண் குறிகளை அயில்வேல் காக்க பிட்டம் இரண்டும் பெருவேல் காக்க வட்ட குகத்தை வடிவேல் காக்க பனை தொடை இரண்டும் பருவேல் காக்க கணைக்கால் முழந்தார் கதிர்வேல் காக்க. வேலனுக்கு, வல்லக்கோட்டை சுப்பிரமணியருக்கு, வள்ளி மணாளனுக்கு, வள்ளிமலை சுவாமிக்கு, வயலூர் முருகனுக்கு, வேலுடையான்பட்டி சிவசுப்பிரமணியனுக்கு.
தெய்வானை முருகனுக்கு,
வீராவினன்குடி முருகனுக்கு, திருச்செந்தூர் முருகனுக்கு, திருமலை முருகனுக்கு, திருமலை பாலசுப்ரமணியனுக்கு, திருப்பனையூர் சுப்பிரமணியருக்கு, திருப்போரூர்.
வினை தீர்க்கும் நாயகனே என்றும் நீ சிங்காரமயிலேறி ஓடிவா ஓடிவா, சிந்தைதனில் நினைப்பவரை நாடிவா முருகா, சிந்தைதனில் நினைப்பவரை நாடிவா, சின்னஞ்சிறு செல்ல குமரா ஓடிவா, வேலவா வடிவேலவா, வேடனாக வந்து நின்ற வேலவா, ஆடிவா நீயும் ஓடிவா, ஆண்டியாக வந்து நின்ற ஆண்டவா வேலவா. முத்தேரத்தினமே முருகையா முருகையா, முத்தேரத்தினமே முருகையா முருகையா, முத்தேரத்தினமே முருகையா முருகையா, மூவினைகள் தீர்க்க வைக்கும் கந்தையா ஐயா, மூவினைகள் தீர்க்க வைக்கும் கந்தையா, அந்த வள்ளி தெய்வ யானையுடன் வேலையா.
ரொம்ப சிறப்பான முறையில் பூஜைகள் எல்லாமே நல்லபடியாக நிறைவடைஞ்சதுங்க. ஓமத்தில் தொடங்கி பாட்டு கச்சேரியில் முடிஞ்சுது. பார்த்தீங்களா எவ்வளோ மக்கள் கூட்டம்னு. அதே சமயம் முருகப்பெருமானும் குழந்தைங்க ரூபத்தில் வந்து பூஜையில் கலந்துக்கிட்டாருன்னு நினைக்கிறேன். ஏன்னா குழந்தைகள் எல்லாரும் அவ்வளோ அழகாக அரோகரா வந்து சொல்லியிருந்தாங்க. ஓமத்துலேயும் வந்து பார்த்திங்கன்னா பாம்பன் ஐயா அழகாக காட்சி கொடுத்துருந்தாரு. பாபா வந்து அழகாக அற்புதமாக அவர் ஏதோ ஒன்று ஸ்வீட் எடுத்து சாப்பிட்டுட்டு இருக்கிற மாதிரி அற்புதமான ஒரு காட்சி. அதோட வேலுக்கு பக்கத்தில் மயிலாகவும் வந்து காட்சி கொடுத்தாருங்க. அதுக்கப்புறம் என்ன, சாப்பாடு தான். சாப்பாடு ரொம்ப அற்புதமான முறையில் ஏற்பாடுகள் செய்திருந்தாங்க. வாழையில போட்டு ஊறுகாவில் தொடங்கி கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு ஐட்டம் வர அளவுக்கு எல்லாருக்குமே திருப்தியான சாப்பாடு. எல்லாரும் ரொம்ப அருமையாக இருந்ததுன்னு சாப்பிட்டாங்க. அதாவது இந்த பூஜைக்கு, வேல்மாறல் பூஜைக்கு வந்த பக்தர்கள் எல்லாருக்கும் இவங்க அருட்பிரசாதமும் கொடுத்தாங்க. என்னென்ன கொடுத்தாங்கன்னா, அவங்க சாப்பிட உட்காந்தாங்களோ அப்போவே அவங்க கொடுத்துட்டாங்க. அது ஒரு பெரிய வேலையாக முடிஞ்சிருச்சு அவங்களுக்கு. வராகி அம்மன் ஃபோட்டோ, பாபா ஃபோட்டோ, முருகரோட சின்னதாக பிரேம் போட்டது, அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா ப்ளவுஸ் பிட்டு, வெத்தலை பாக்கு, பழம், வேல், அப்புறமா வேல்மாறல் புத்தகம், இவ்வளோவுமே வந்திருந்த பக்தர்கள் எல்லாருக்கும் கொடுத்துருந்தாங்க. இது உண்மையிலே இது பெரிய விஷயந்தான். ஒரு பூஜை நம்ம சாதாரணமாக எடுத்து நடத்திட முடியாது முருகனோட அருளோட. ரொம்ப அருமையான முறையில் இந்த வேல்மாறல் பூஜை சிறப்பாக நடக்கணும்னு அனிதா சகோதரி மிகப்பெரிய ஒரு உதவி இதில் புரிஞ்சிருக்காங்கன்னு சொல்லலாம். ஏன்னா அவங்க தான் முதல்ல பிள்ளையார் சுழி போட்டாங்க. ஆனால் அவங்களுக்கு அது அடுத்து தொடர்ந்து நிறைய பேர் வந்து உதவிக்கரம் நீட்டியதன் மூலமாக வராகி குரூப்புன்ற ஒரு குரூப் மூலயமா இந்த பூஜையை எவ்வளோ சிறப்பாக எடுத்து நடத்தியிருக்காங்கன்னு கூட சொல்லலாம். வேல்மாறல் பூஜையில் பெங்களூரில் இருக்கக்கூடிய எல்லா மக்களும் ரொம்ப ரொம்ப அன்பாக வந்து எல்லாரும் என்கிட்ட பேசினாங்க. எல்லாரும் வந்து ஃபோட்டோஸ் எடுத்துக்கிட்டாங்க. எல்லாம் நம்ம சப்ஸ்கிரைபரும் கூட எல்லாரும் ஒரு சேர ஒரே இடத்துல பார்த்தது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அவங்களோட அன்புக்கு வந்து அளவே இல்லை அப்படின்னு சொல்லலாம். இப்போ முதல்ல எடுத்து பேசும்போதே காஃபி ஆச்சுங்களா, டிஃபன் ஆச்சுங்களா அப்படின்னு சொல்லி அவங்க எல்லாரும் அன்பாக வந்து விசாரிக்கிறது எல்லாமே இவ்வளோ தூரம் நான் போய் செய்கிறேன், ஒரு பூஜையை நம்ம இது செய்கிறோம் அப்படின்னா அவங்களோட அன்புக்கு மட்டும்தான் முதல் இடம் கொடுத்தேன் அப்படின்னு கூட சொல்லலாம். எவ்வளோ அருமையாக சிறப்பாக முருகன் அவருக்கான பூஜையை அவர் செய்து முடிச்சுக்கிட்டாரு அப்படின்னு கூட சொல்லலாம். கந்தர் அனுபூதி மாலை இல்லாமல் வேல்மாறல் பூஜை நடக்குமான்ற மாதிரி மூன்று சகோதரிகள் அழகாக கட்டி கொண்டு வந்திருந்தாங்க. அதில் இன்னொரு ஒரு சகோதரி ரொம்ப சிறப்பாக கட்டியிருந்தாங்க. அவங்க பாருங்களேன் எவ்வளோ அருமையாக வந்து செய்திருக்காங்கன்னு. முருகன் எல்லாத்தையும் வாங்கிக்கிட்டாரு அப்படின்னு தாங்க சொல்லலாம். நாங்கள் கிளம்பும் போது அழகாக எங்களுக்கு தாம்பூலம் வச்சு கொடுத்தாங்க. இன்னும் நிறைய சகோதரிகள் வந்து தாம்பூலம் வச்சு கொடுத்தாங்க. ஆனால் என்னால் ஃபோட்டோஸ் எடுக்க முடியல. நான் என்னுடைய சின்ன அன்பளிப்பாக பாம்பன் ஐயாவை அவங்களுக்கு வந்து கொடுத்துட்டு வந்தேன். முருகப்பெருமானுக்கு கொடான கொடி நன்றி சொல்லலாம். ரொம்ப அற்புதமான ஒரு பூஜை முறையை வந்து செய்ய கொடுத்த பாக்கியத்துக்கு பெரிய நன்றி சொல்கிறேன். அதோட வேல்மாறல் பூஜை ஆட்டம் பாட்டத்தோடு முடிஞ்சுது. அதையும் பாருங்கள்.
கும்மி அடிப்போம்.